பாட்டி, இனிமே நீங்க இப்படி வீட்டை விட்டெல்லாம் போவாதுங்க பாட்டி. இங்க பாரு, நான் உன்னிட்ட பேசியதா இல்ல பாத்துக்க. உன் வேலை என்னதோ அதை மட்டும் பாத்துக்கிட்டு வா. இங்க வீட்டுல ஒரு நடிப்பு நடிக்கிறது, அங்க வந்து வேற ஆளுகளுக்கு முன்னால வேற மாதிரி நடிக்கிறது. இந்த பாவப்பட்ட மாதிரி மூஞ்சிய வச்ச உடனே எல்லாரும் உன்னைய தானே நம்பியாளுவ, என்னையா நம்பியாளுவ? வயசான பொண்ணா பிறந்தவ இப்படி போய் ஒரு வீட்டுல பாழுங்கிணத்துல போய் விழுந்தே கணங்கா போய் கிடந்தாளே, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கியாளே அப்படின்னுட்டு ஒரு இதாவது உனக்கு உண்டா? அப்படி இருந்திருந்தா இப்படி சிரிச்ச முகத்தையும் வச்சுக்கிட்டு வாருங்க பாட்டி, இனி இப்படி போவாதுங்க பாட்டின்னு சொல்லுவியா?
பாட்டி, வாயை மூடிட்டு வீட்டுக்குள்ள போறீங்களா இல்லையா?
லே மக்கா, உன் மேல எனக்கு துளி கூட வருத்தமோ கோவமோ கிடையாதுல. லே, நீ என்னதான் இருந்தாலும் பாட்டி மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும்ல. என்னைய காணாத உடனே நீ எங்கெல்லாம் தேடி அலைஞ்சிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும்ல. ஆனா உன் பொண்டாட்டியை கண்டியால லே, ஊருக்கு வேண்டி ஒரு மாதிரி என்ன தேடின மாதிரி உன் கவலையோட மூஞ்சியும் வச்சுட்டு வந்து நின்னா. என்ன வந்து தேடினாளா? நான் போனேன் இல்லையா, என்னை எழும்பி வந்து பாட்டி போவாதுங்கன்னு என் கையாவது பிடிச்சி இழுத்தாளா?
பாட்டி, நீங்க பாட்டு கோவப்பட்டுட்டு போனா அவ என்ன பாட்டி செய்வா? வயசான காலத்துல எங்களை கஷ்டப்படுத்தாம நீங்களும் கஷ்டப்படாம வீட்டுல இருங்க. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நான் செய்துட்டு தானே பாட்டி இருக்கேன். மேலும் மேலும் நீங்க ஏன் பாட்டி என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கிறிய? உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருந்துன்னு வைங்க, நாலு நாள் லட்சுமி அத்தை வீட்டுல போய் கொஞ்ச நாள் நின்னுட்டு வாருங்க. அவியலை பார்த்த மாதிரியும் இருக்கும், அவியலுக்கு துணைக்கு போய் இருந்த மாதிரியும் இருக்கும்.
ஏல, உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டு நீ என்ன அடிச்சு விரட்ட ஆரம்பிச்சிட்டா இல்லையா? ஆ லேல, இந்த வார்த்தையை கேட்டுட்டு நான் இனி இந்த வீட்டுல இருக்கணுமால? ஏ லேல, ராசா ராசா ராசான்னு பேர் வச்சேனில, இல்ல உன் வாயிலிருந்து இந்த வார்த்தையை கேக்குதானா? நீங்க இப்படியெல்லாம் பேசாதுங்க. பாட்டி பாவம். பாட்டி நம்ம கூட இருந்தா நமக்கு தானே நல்லது. பாட்டிய நீங்க இப்படி அங்க போ அங்க போன்னுலாம் சொல்லாதுங்க. நீங்க சொன்னாலும் பாட்டி எனக்கு வேணும். பாட்டி எங்க இருக்காங்களோ அங்கதான் நானே இருப்பேன். வந்துட்டாம்மா மகாராணி வந்துட்டா. பாட்டி எங்க இருந்தாலும் அங்கதான் இவ இருப்பாளாம். ஏன் தெரியுமால? இல்ல, இவ என்னத்துக்கு தெரியுமா இப்படி சொல்லியா? பாட்டி எங்கதான் இருப்பாளோ அங்கதான் நான் இருப்பேன்னு. இவ்வளவு பிள்ளைய பார்க்க ரொம்ப வருத்தம்ல. இரு பிள்ளைய நான் பார்க்கணும் பத்தியா, சம்பளம் இல்லாத வேலைக்காரி, அதனாலயாக்கும் இவ இப்படி சொல்லியது.
பின்ன உங்கள்ட்ட எல்லாம் எப்படிதான் பேசணும்? இப்படி சொன்னாலும் குற்றம், அப்படி சொன்னாலும் குற்றம்னா வேற எப்படி பேசணும்? பாட்டி, உனக்கு விருப்பம் இருந்தா வீட்டுல இரு, இல்லைன்னா எங்கேயாவது போ, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நான் எதுக்குல வீட்டை விட்டு போனோம்? என் வீடு, என் பேரன் எல்லாரும் இருக்க வீட்டுல நான் இல்லாம நான் என்னத்துக்கு போனோம்? பாத்தியா, வீட்டை விட்டு வெளியே நிக்கேன். வெளியே நிக்க என்ன உள்ள வான்னு யாராவது கூப்பிடுறீங்களா? வெளியே வச்சே ஏதோ சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு எப்பா போனவா இவ உள்ள வந்துடக்கூடாதுன்னுட்டு நீங்க எல்லாம் நினைக்கிறிய.
தீபாவளி அதுவுமா உங்களுக்கெல்லாம் அழகான துணியும் எடுத்து தந்து, உங்களுக்கு நல்ல அழகா வெடியெல்லாம் வாங்கி தந்து, நல்ல இறைச்சியும் எடுக்கலாம்னு நினைச்சிருக்கேன். ரெண்டு சைஸ் இறைச்சி. உனக்கு என்ன இறைச்சி வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
எனக்கு என்னத்துக்குல இறைச்சி? ஆ லேல, உன விருப்பப்பட்டா எடுத்துட்டு வாமாக்கா. பாட்டி உனக்கு அம்மியில அரைச்சி உரல்ல இடிச்சு எப்படி என் கைப்பக்குவத்துல இறைச்சி எல்லாம் செய்து வச்சு தாரேன்னு பாரு. போ ராசா போ, போய் கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வா. ஆ அடுத்தது பண்டம் செய்யறதுக்கு கொஞ்சம் சாதனம் வாங்கிட்டு வா மக்கா, நான் செய்து தரேன். உன பொண்டாட்டிக்கு ஒன்றும் செய்ய தெரியாது. அவ என்னத்தை கறி வைக்க, என்னத்தை கூட்டு வச்சா, ஒரு வகைக்காவது ஆவுவா? என்னன்னு தான் நீ தின்னுட்டு போறியோ தெரியலப்பா.
சரி பாட்டி, போங்க, உள்ள போய் இருங்க.
சரி மக்கா, நான் போறேன். என்ன வீடு திறந்து கிடக்கு, இந்த ஆளை காணையில?
ஏட்டி, எங்க போயிட்டு வாரா? ராத்திரி முழுக்கா உன்னை காணையிலேயே. யாருக்க வீட்டுல போய் தூங்கிட்டு வாரா? வசந்தாளுக்கு வீட்டுக்கு போனியோ?
நான் தான் சொல்லிட்டு போனேன்ல நம்ம வீட்டுக்கு போறேன்னு. பிறவு என்ன எங்கேயோ போயிட்டு வந்தது மாதிரி பேசிட்டு இருக்கிறீரு?
அங்கதான் போனியா? நானும் நீ எங்கேயோ போயிட்டியோன்னு நினைச்சேன் பாத்துக்க. வெளிய மழை பெய்யுது பாத்துக்க, வெளியெல்லாம் இறங்காத. ஒரு துளி தலையில பட்டாலும் விஷமாக்கும். நல்லா மண்டை கனத்து காய்ச்சல் பிடிச்சிரும். பிறவு துளசிய புடுங்கிட்டு வா, தூதுவளைய புடுங்கிட்டு வா, ஓமவல்லி இலைய பறிச்சுட்டு வா, இப்படி நீ என்ன விரட்டி விட்டான்னு வையி, எனக்கு கண்ணு தெரியாது. எங்கேயும் போய் இலைய மாத்தி எடுத்து உனக்கு தந்துருவேன். பிறகு வயித்தால போயிரும், பீச்சல் ஆயிரும். பாத்துக்க, வீட்டுக்குள்ள ஒழுங்கா கிட என்ன.
அப்ப ஒன்னும் தெரியாம தான் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீரா?
ஏன், நீ என்ன டூருக்கா போயிட்டு வரா?
நான் எப்பாடுபட்டு வந்திருக்கேன்னு உமக்கு தெரியுமா ஓய்?
ஒரு நிமிஷம் இரு, நான் இதுல இருந்து கிடட்டு. இப்ப சொல்லு.
நேத்தைக்கு இங்க இருந்து போனேன் பத்தியலா? அங்க போன பிறகு நம்ம வீட்டுல போய் எள்ளு போல படுத்திருந்தேன். எப்படினாலும் இவன் எல்லாம் தேடி வந்து என்ன ராத்திரியோட ராத்திரியா கூட்டிட்டு வந்துருவான்னு நினைச்சேன். நீங்களும் வரல, இவனும் வரல. பொண்டாட்டி எங்கேயும் போகக்கூடாதுன்னு விலக்கி வச்சிருந்தா, அப்படிதானே ராத்திரி?
யாரும் யாரையும் விலக்கல. அதான் உன்னை பேரனும் பேத்தியும் பாட்டி போவாதுங்க பாட்டி போவாதுங்கன்னு சொல்லி எவ்வளவு தூரம் கூப்பிட்டாவ. கூப்பிட்ட பிறகு நீ பாட்டுக்கு வீம்புக்கு போனா உன் பின்னால வருவாவளாக்கும். சரி போறவா போன வேகத்துல திரும்பி வருவான்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
நல்ல கதையா போச்சு. போறவா வருவா இல்லையா? நல்ல காலம் வந்தேன். அங்க காலையில முழிச்சு பார்த்தா எப்பா அப்படி பாயோட மிதக்கேன்.
என்னட்டி சொல்லியா? வீடுன்னு நினைச்சி செட்டியார் குளத்துக்குள்ள போய் படுத்துட்டியோ?
நல்லா கேட்டீர கதை. அங்க வீட்டுக்குள்ள ஒரே தண்ணி, மழை பெஞ்சி உள்ள எல்லாம் ஒழுவி அந்த ஏரியா முழுசா என்ன தண்ணியம்மா. பக்கத்துல ஆறு அப்படியே மறுகால் பாஞ்சி கரெக்டா நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டு பார்த்துக்கிடுங்க. புறவைக்கு பக்கத்து வீட்டுல இருக்க இந்த மணிகண்டன் பயலுட்ட, லே என்ன கரைக்கு கொண்டு விட்டுறலன்னு சொல்லியே, அவன் வீட்டுல கிடக்க பொருளையே தூக்க முடியாம இருக்கேன், உன்னையா தூக்குவேன் அப்படின்னு ஒரு மாதிரி அசிங்கமா பேசிட்டான். எனக்கு அவமானமா போயிட்டு.
அப்புறம் உன்னை யார் வந்து கூட்டிட்டு வந்தா?
இந்த முக்காடு போட்டுட்டு ஒருத்தி திரிவாள்ல, இந்த ஒருத்தி ஒரு பையன் உண்டுல, அந்த ஒரு சைஸா பேசுவானே, அந்த ஒன்றரை கண்ணன் பையன், அந்த பையன்தான் வந்தான். வந்த உடனே லேலா என்ன கூட்டிட்டு போகலன்னு சொன்ன உடனே படபடா வந்து தூக்கிட்டு போனான். பிறகு நம்ம அந்த வள்ளி பிள்ளையும் வந்துட்டு, அவளும் ரெண்டரும் சேர்ந்து வந்து என்ன தூக்கி இப்பதான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாவ.
எப்பா, பெரும் பாடுபட்டு தான் வந்திருக்கியா? சரி, இனியாவது வீட்டுல அமைதியா இரு.
உமக்கிட்ட ஒரு கதைன்னு நான் சொல்ல வந்தேன் பாரு. மூஞ்சிய பாரு மூஞ்சிய, என்ன சந்தோஷமா. நம்ம எப்படா தொலைஞ்சு போவோன்னு இருக்கிய ஆளுகள்ட்ட வந்து நம்ம சோக கதையை சொன்னா அந்த ஆளு எவ்வளவு அழகா இந்த டிவியில வர கதையை பார்க்கறது மாதிரி ஒய்யாரமா சந்தோஷமா இருந்து கேட்டுட்டு இருக்கியாவ. இந்த மனுஷனுக்கு மீசை என்ன அழகா சிரிச்சிட்டு இருக்கு. என்ன கஷ்டம்னாலும் இனி வெளியே போயிடக்கூடாதுப்பா. கலையரசி, எம்மா கலையரசி, வீட்ல ஏதாவது இருந்தா கொண்டு வாம்மா.
பாட்டி, இன்னாருங்க பாட்டி, ரவா கிச்சடி.
கொண்டாமா கொண்டா. ராத்திரில இருந்து ஒரு பச்சை தண்ணி கூட குடிச்சேலம்மா. என்ன பசியா இருக்குது.
பாட்டி சாப்பிடுங்க. இன்னைக்கு நெட்டவள்ளி அக்காளுக்கு கடை ஓபன் பண்ணாவல்ல, நான் போய் துணி மாத்தேன். நீங்களும் சீக்கிரமா ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வாருங்க. என்ன பாட்டி, ரெடி ஆகுங்க.
சரியம்மா, சரி, போ போ. கொண்டு வந்திருக்கியா ரவை கிச்சடி.
நல்லா இருக்கும் பாத்துக்க. அப்படியே வாயில வச்ச உடனே கரைஞ்சி போவு. அழகா இருக்கும். நல்லா சாப்பிட்டு பாரு. பல்லு இல்லாத நானே நல்லா சாப்பிட்டேன்.
உமக்கு என்ன தெரியும்? தின்னதுக்கு தெரியுமா? இந்த எள்ளு போல இந்த 1/4 கிலோ ரவையில ஒரு 5 கிலோ தண்ணியை ஊத்தி இந்த இது கிளு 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 கிளுன்னு புழு புழு புழுன்னு வச்ச மாதிரி இருக்குது. என்னத்த இது? நாங்க நல்லா பொறுத்துட்டு போறேன் இதெல்லாம் தின்னுக்கிட்டு. வேற எவ்வளோனையும் தூக்கி அப்படியே பிளேட்டோட வீசிடுவா.
இது கஞ்சி தண்ணிக்கு வழி இல்லாம போறதுக்குள்ள ஐடியா தான் போட்டுட்டு இருக்கா இவ. சரி, சீக்கிரம் தின்னுட்டு கிளம்பு, போனோம். அந்த பிள்ளை கடை திறப்புলাই கூப்பிட்டுட்டு இருக்கு.
ஆம்சு, முத முதல்ல கடையெல்லாம் திறந்து பிசினஸ் எல்லாம் டெவலப் பண்ணணும்னு நினைக்கும். எல்லாம் நல்லபடியா நடக்கும்ல?
நல்லபடியா நடக்கும் வள்ளி. ஆம்ஸ்ட்ராங்கு.
ஏக்கா வாருங்க, என்ன வாங்க.
வள்ளி, ரொம்ப அருமையா இருக்கு வள்ளி. நிறைய கடை இல்லையா? இந்த இடம் இன்னையில இருந்து புதுசா மாறிடும் பாத்துக்க. சகல ஐட்டமும் இங்கேயே இனி எல்லா ஆளுகளும் வாங்க வந்துடும். நல்லபடியா உனக்கு செல்வம் பெருகி சந்தோஷமா இருக்கணும் வள்ளி.
ஆமாக்கா, நம்ம ஊர்ல எத்தனையோ பேர் வேலை இல்லாம இருக்கியாவ. அவிகளுக்கெல்லாம் வேலையெல்லாம் கொடுத்து அவிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கையில முன்னேறதுக்குள்ள வழியை காட்டணும்க்கா. அதான் எங்க லட்சியம்.
சரி வள்ளி, உன் மனசுக்கு நீ நல்லா இருப்பா.
ஏக்கா வாருங்கக்கா.
வள்ளி, வள்ளி, கடையை பார்த்தோன்னா நல்லா இருக்கு வள்ளி. இவ்வளவு நாளா மூடி போட்டுட்டு இருந்தில்ல, எப்படி இருக்குமோன்னு எனக்கெல்லாம் தோணுச்சு. ஆனா அழகா இருக்கு வள்ளி. அம்மா, அபி, பூமாரி, சுபி எல்லாரும் டாக்டர் படிப்பு படிக்காவ. நீ ஒன்னத்துக்கு உதவாம வீட்டுல கிடக்குறியல, உனக்கு யார் பொண்ணு கொடுப்பான்னு நீ என்ன கேட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா. இங்க பாரும்மா, எவ்வளவு கடை. இந்த கடையில இந்த நெட்டவள்ளியத்தை எனக்கு ஒரு வேலையை போட்டு தந்தாங்கன்னு வச்சுக்க, நான் எப்படி ஓஹோன்னு வருவேன்னு தெரியுமா?
இந்த பெரிய காம்ப்ளெக்ஸ் திறப்புல நம்ம விஜய்க்கும் நம்ம இவன் இருக்காம்ல ராஜகுமாரன், இவ ரெண்டு பேருக்கும் ரொம்ப முக்கிய பொறுப்பு தான் நாங்க கொடுக்க போறோம்.
அத்தை, ரொம்ப சந்தோஷம் அத்தை, ரொம்ப சந்தோஷம்.
என்ன வாரம் நீ ரங்கநாயகியும் காணையில?
அக்கா, ரங்கநாயகி வீடு இந்த கழுத்தளவு தண்ணிக்கா. எப்படி வாராளோ என்னதோ, எங்க இருக்காளோ தெரியல.
ஐயா, அப்படியா? ஐயா ஐயா ஐயே,
அண்ணா வாராள்வமா வந்தாச்சு. ஏக்கா, நான் சொன்னேன்னு சொல்லிடாதுங்கக்கா, நீங்களா கேளுங்க. ஏம்மா, உனக்கு என்ன கூரே கிடையாதா? கடை திறப்பு விழா எவ்வளவு சந்தோஷமா நடக்க போகுது. இங்க வந்துட்டு ஊரு கதை உலக கதையெல்லாம் பேசிட்டு கிடக்கா. சும்மா நில்லு, வாய மூடிட்டு.
கடை நிர்வாகி வார நேரம்.
ஏக்கா, கொஞ்சம் லேட் ஆயிட்டுக்கா.
வள்ளி, கடை திறப்புழாக்கி சீஃப் கெஸ்ட் யாரையும் கூப்பிடலையா?
ஏக்கா, நீங்க எல்லாரும் தான் எனக்கு சீஃப் கெஸ்ட். நீங்க எல்லாரும் மனசார வாழ்த்துனாலே போதும்க்கா.
வள்ளி, உனக்கு நிஜமாவே நல்ல மனசு வள்ளி. ரிப்பனை கட் பண்ணி கடையை திறமா.
ஏக்கா வாருங்க, எல்லாரும் சேர்ந்து நின்னுங்க, நம்ம ரிப்பன் கட் பண்ணுவோம்.
ராஜம்மா, ரமண்ணா வாப்பா.
ஏக்கா எல்லாரும் வாருங்க, எல்லாரும் எங்களை ஆசீர்வதிங்க, நம்ம நல்லா இருக்கணும்க்கா.
சந்தோஷமா மாப்பிள்ளை பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரிப்பனை கட் பண்ணி உள்ள போங்க.
சரிக்கா. ஏக்கா எல்லாரும் உள்ள வாருங்கக்கா.
ரொம்ப அழகா இருக்கு வள்ளி. இது மினி பார்ட்டி காலா, பெரிய பார்ட்டியே நடக்கலாம் வள்ளி. ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா, இன்னைக்கெல்லாம் ஒரு கல்யாண மண்டபம் எல்லாம் எடுக்கணும்னா எவ்வளவு ரூபாய் கொடுக்கணும் பாத்தீங்களா? இது அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். அழகா இருக்கு. அழகா இந்த சுத்தி சுத்தி நல்ல டிசைனா போட்டு கொடுத்துருக்கான்.
இனி அடுத்தால நம்ம அந்த பக்கம் போய் பாப்போமா?
ஆ போ.
பாருங்க, கடை திறப்பு விழாக்கு வந்தாச்சு. முத முத நம்ம இங்க இருந்து சாதனம் எல்லாம் வாங்கிட்டு போனோம். என்ன வாங்கணும்னு பார்த்து முடிவு பண்ணுங்க, சரியா?
ஆமா ஆமா, ஒரு 10,000 ரூபாய்க்காவது சாதனம் வாங்கணும் பாத்துக்க.
கலையரசி வாமா. நீங்க அங்கேயா? நான் வாரேன்.